வேனல் தாக்கம் அதிகரித்த நிலையில் விவசாய பகுதிகள் மிகப்பெரிய துயரம். வட்டவடையில் விவசாயம் செய்ய இயலாத நிலையில்தான் விவசாயிகள் துயரத்தை சந்தித்து வருவது. தண்ணீர் பற்றாக்குறையே பிரச்சனைக்கு முக்கிய காரணம். தண்ணீர் குறைவுதான் வட்டவடையில் குளிர்கால காய்கறி விவசாயம் செய்யக்கூடிய விவசாயிகள் சந்திக்கும் மிகப்பெரிய துயரம். வேனலின் தாக்குதல் அதிகரித்ததன் காரணமாக மண் கூடுதலாக வறண்டு போனதும் புதிய விவசாயம் செய்ய இயலாத நிலை தொடர்கிறது. தண்ணீரின் பற்றாக்குறை, பகல் நேரங்களில் கூட அதிகரிக்கக்கூடிய வெப்பத்தின் தாக்குதல் விவசாய விளைவுகள் கருகி சேதமடைய காரணம். வேனல் காலங்களில் தேவையான விவசாயம் செய்வதற்கு தண்ணீர் இல்லாத இப்பகுதி தற்பொழுது விவசாயம் செய்ய இயலாத நிலைக்கு தள்ளப்பட முக்கிய காரணமாக கருதப்படுவது. கூடுதலான செக் டேம்புகள் உட்பட உள்ளவைகள் அமைத்தால் வெயில் காலங்களில் விவசாயம் செய்ய இயலும் என்று விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
വട്ടവട പഞ്ചായത്തിലെ വെള്ളം സ്റ്റോക്ക് ചെയ്യാൻ, അത് കൃഷിക്ക് വേണ്ടിയുള്ള വെള്ളം സ്റ്റോക്ക് ചെയ്യാനുള്ള ഒരു ചെക്ക് ഡാം പോലും വട്ടവട പഞ്ചായത്തിലില്ല. സർക്കാർ ഭാഗത്ത് നിന്ന് ചെക്ക് ഡാമുകൾ കുറേ ഈ കൃഷിക്ക് വേണ്ടി ഉപയോഗിക്കാൻ വേണ്ടി കുറേ ചെക്ക് ഡാമുകൾ, തടയണകൾ കെട്ടിക്കൊടുക്കുകയാണെങ്കിൽ വട്ടവട പഞ്ചായത്തിലെ കൃഷി എനി ടൈമും കേരളത്തിൽ തന്നെ എനി ടൈം പച്ചക്കറി കിട്ടാനുള്ള സാധ്യതയുണ്ട്. ഇപ്പോൾ വെള്ളമില്ലാത്തത് കൊണ്ട് ജൂൺ, ജൂലൈ, ഓഗസ്റ്റ് മാസങ്ങളിൽ മാത്രം നല്ല കൃഷിയും ഇപ്പം കൃഷി ചെയ്യാൻ പറ്റാത്ത അവസ്ഥയുമാണ് വട്ടവട കർഷകർക്കുള്ളത്. തടയണകളോ ചെക്ക് ഡാമുകളും ഉണ്ടെങ്കിൽ വട്ടവടയിൽ എനി ടൈമും പച്ചക്കറി, സ്ട്രോബെറി എല്ലാ വിളകളും ഇവിടുന്ന് ലഭ്യമാകും.
தற்பொழுதுள்ள காய்கறி விவசாயங்களின் விளைவெடுப்பு தீர்ந்த பின்பு வேறு விவசாயம் செய்ய இயலாத நிலை உள்ளது. விவசாய இடங்களில் தண்ணீர் இல்லாத வேறு விவசாயம் செய்ய இயலாத நிலைக்கு முக்கிய காரணம். சூரியகாந்தி முதல் கேரட், கேபேஜ், பீன்ஸ் உட்பட எல்லா வகையான விவசாயங்களும் இங்கு செய்யப்படுகின்றன. ஆனால் தண்ணீரின் பற்றாக்குறை தற்பொழுது அதற்கு தடையாக உள்ளது. News bureau, Munnar.